ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வறுமையிலும் நேர்மை. அதாவது ஒரு சின்ன பொண்ணு தான் ரொம்ப வறுமையில் இருந்தாலும் அந்த டைம்லையும் அவள் ரொம்ப நேர்மையை கடைப்பிடிக்கிறா. அந்த நேர்மைக்கு கிடைச்ச பரிசு என்ன அப்படிங்கிறது அந்த கதையே. கதையோட டைட்டில் பார்த்தீங்கன்னா வறுமையில் நேர்மை, நேர்மைக்கு கிடைத்த பரிசு. இந்த கதையோட ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு அழகான ஊர். அந்த ஊர் மட்டும் அழகு இல்லைங்க, அந்த ஊரில் இருக்க மக்களும் ரொம்பவே அன்பானவங்க. அந்த ஊரில் சில காலமாக மழை இல்லாதனால ரொம்பவே பஞ்சத்தில் அந்த ஊர் மக்கள் எல்லாமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பஞ்சத்தில் கொஞ்ச நாளைக்கு ஓட்டுறாங்க. ஃபஸ்ட்டு வறுமையாக இருக்குது, அது பஞ்சமாக மாறுது, அதுக்கப்புறம் அது பசி பட்னி அப்படிங்கிறது கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. ஓகேங்களா? அதில் அந்த ஊர் மக்கள்லாம் பட்னியாக இருந்தது இல்லாமல் அவங்களோட குழந்தைங்களும் சரியாக சாப்பிட முடியாமல், அவங்களுக்கு சரியாக சாப்பிட கொடுக்க முடியாமல் இந்த பெற்றோர்களும் சரி அந்த ஊர் மக்களும் சரி ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. நீங்களே நினச்சி பாருங்கள், எந்த ஒரு பேரண்ட்ஸாக இருந்தாலுமே பெற்றோர்களாக இருந்தாலுமே தான் சாப்பிட்லனாலும் தன்னோட குழந்தைங்களுக்கு உணவு கொடுக்கணும், அவங்க நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கே உணவு இல்லைங்கிற பட்சத்தில் இவங்க ரொம்பவே கஷ்டப்படுறாங்க, நம்ம குழந்தைங்களும் இப்படி நம்மளால் பட்னியாக கிடக்குறாங்களேன்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த ஊரில் இருக்க மக்கள் எல்லாம் பேசிட்டு கலந்து பேசுகிறாங்க. ஃபஸ்ட்டு ஓகே என்ன பண்ணலாம் இதுக்கு, நம்ம குழந்தைங்கள இப்படி நம்ம பட்னியாக போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எல்லாம் கலந்து பேசி முடிவெடுத்து அந்த ஊர்லேயே செல்வந்தரான குமாரசாமி அவங்க வீட்டுக்கு போய் உதவி கேட்கலான்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. குமாரசாமியும் சாதாரண ஆள் இல்லைங்க, அவங்களும் ரொம்பவே மனிதாபிமானம் கொண்ட ரொம்பவே நல்லவர். சரி கண்டிப்பாக நம்மளுக்கு உதவி கிடைக்கும்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாரும் போய் தன்னோட கஷ்டத்தை சொல்கிறாங்க. இப்படி குழந்தைங்க ஒருவேளை சாப்பாடு கூட சாப்பிட முடியாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட குமாரசாமியும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. இதுக்கப்புறம் எந்த குழந்தையும் பசியோடு பட்டினியோடு இருக்க வேண்டாம், தினமும் காலையில் உங்கள் குழந்தைங்க எல்லாரையும் இங்கே வர சொல்லுங்கள், நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வேலையாட்களை கூப்பிட்டு சொல்கிறாங்க, இனிமேல் இந்த ஊரில் எத்தனை சின்ன குழந்தைங்க இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் காலையில் சாப்பாடு நம்ம வீட்டிலேருந்து ரெடி ஆகணும். எத்தனை குழந்தைங்க இருக்காங்களோ அவங்களுக்கு தலா ஒரு ரொட்டி வீதம் காலையிலேயே சமைச்சு எடுத்து வச்சுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வேலையாட்களும் சரின்னு சொல்லிட்டு அதே மாதிரி செய்கிறாங்க. மறுநாள் காலையில் அவங்க சொன்ன மாதிரியே ரொட்டி தயாராகி வீட்டு வாசலில் வச்சுருக்காங்க. எத்தனை குழந்தைங்க இருக்காங்களோ அவங்களுக்கு எண்ணி கரெக்டாக வச்சுருக்காங்க. அந்த ஊரில் உள்ள எல்லா குழந்தைங்களும் வராங்க. வந்துட்டு அந்த ரொட்டிலே எது பெருசாக இருக்கோ அதான் வேணும்னு சொல்லிட்டு இது எனக்கு இது எனக்குன்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு போட்டி போட்டு அந்த ரொட்டி துண்டை ஒவ்வொருத்தராக எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் ஒரே ஒரு சின்ன பொண்ணு மட்டும் எந்த இதுவும் எடுக்காமல் கொஞ்சம் தள்ளி நின்று இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே நின்றுட்டு இருக்கா. எல்லாரும் எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் இருக்கிறதுலே சின்ன ரொட்டி துண்டாக இருக்குது, அதை கடைசியாக அந்த பொண்ணு எடுத்துகிட்டு போகிறா. தொடர்ந்து 4 நாளாக இதே விஷயம் நடந்துட்டு இருக்குது. குமாரசாமியும் நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. மற்ற குழந்தைங்கள்லாம் ரொட்டி துண்டுக்காக ரொம்பவே அவசர அவசரமாக போட்டி போட்டுட்டு ஒருத்தர் சண்டை போட்டு அதெல்லாம் எடுக்கிறதையும் பார்க்குறாங்க. இந்த பொண்ணு ரொம்பவே பொறுமையாக இருக்கிறத பார்த்து குமாரசாமிக்கு இந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சிருது. குமாரசாமியும் இந்த பொண்ணோட நேர்மையை சோதிக்கிறதுக்காக இருக்கிறதுலே சின்ன ரொட்டி துண்டில் ஒரு தங்க காசாக வைக்கிறாங்க. வழக்கம் போல் எல்லா குழந்தைங்களும் வந்து ரொட்டி துண்டெல்லாம் எடுத்துக்கிறாங்க. கடைசியாக அந்த தங்க காசு இருக்கிற ரொட்டி துண்டை அந்த சின்ன பொண்ணு எடுத்துகிட்டு போகிறா. வீட்டுக்கு போய் அந்த ரொட்டி துண்டை பிக்கும் போது தான் தெரியுது அது உள்ள ஒரு தங்க காசு இருக்குன்னு சொல்லிட்டு. உடனே அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்கிறா, இந்த மாதிரி தங்க காசு தவறுதெல்லாம் இங்கே இருக்குது, நான் போய் குமாரசாமி ஐயாட்ட கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கிளம்புறா. ஏன் இது உங்களுடைய தங்க காசு, தவறுதெல்லாம் அந்த ரொட்டி துண்டோட சேர்ந்து வந்துருச்சு, இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கொடுக்குறா. குமாரசாமியும் சொல்கிறாங்க, இந்த காசு உனக்கு தான், உன்னோட நேர்மைக்கு கிடைச்ச பரிசு இது. அந்த சின்ன பொண்ணுக்கோ ஒன்றுமே புரியல, என்ன சொல்கிறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு நிற்கிறா. குமாரசாமியும் சொல்கிறாங்க, நான் தினமும் ஒன்றா பார்த்துட்டு தான் இருக்கேன். எல்லா சின்ன குழந்தைங்களும் ரொட்டி துண்டுக்காக போட்டி போட்டுட்டு வந்து எடுக்கிறாங்க. நீ கடைசியாக பொறுமையாக இருந்து ஒரு சின்ன ரொட்டி துண்டு எடுத்துகிட்டு போகிறதையும் நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். உன்னோட பொறுமைக்கும் நேர்மைக்கும் கிடைச்ச பரிசு தான் இந்த தங்க காசு. இந்த காசை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணும் ரொம்பவே சந்தோஷமாக அந்த காசை கொண்டுட்டு வீட்டுக்கு போகுது. இங்கே நடந்த விஷயம் எல்லாத்தையும் அவங்க அம்மா அப்பா கிட்ட அந்த பொண்ணு சொல்லுது தெளிவாக. அவங்க அம்மா அப்பாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க அந்த பொண்ணு சொல்கிறத கேட்டு. அந்த குடும்பம் இருந்த ஏழ்மைக்கு இவங்க நினச்ச அந்த காசை அவங்களே வச்சிருக்கலாம். ஆனால் அந்த பொண்ணும் ரொம்பவே நேர்மையாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த காசை கொண்டு திருப்பி கொடுத்தது. அதனால தான் அந்த தங்க காசு வந்துட்டு அந்த பொண்ணுக்கு பரிசாக கிடச்சிருக்கு இல்லையா? இந்த கதையோட கருத்து, அதாவது மாரல் ஆஃப் the story என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தாங்க. நம்ம நேர்மையாக இருந்தோம்னா இன்றைக்கி இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் நம்ம நேர்மைக்கு தக்க சன்மானம் இன்றைக்கி இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக கிடைக்க தான் செய்யும். நம்ம வேறு யாருக்காகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஆனால் நம்ம மனசாட்சிக்கு விரோதமாக இருக்கக்கூடாதுங்க. நம்ம மனசாட்சி சொல்கிறதப்படி கேட்டு இருந்தாவே போதுமானது. தினமும் இந்த மாதிரி புது புது ஸ்டோரிஸ் நீங்கள் கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.